பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தான், எல்லாமே பெருமானார்கிட்ட இருந்துச்சு. ஆனா வாழ்ந்த வாழ்க்கை என்ன? எளிமை தான். எதையுமே வைக்க மாட்டாங்க, எல்லாவற்றையும் கொடுத்துருவாங்க, எல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க வாழ்க்கை என்ன? ஒரு நாள் மதிய நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க, பார்த்தா அபூபக்கர் உமரும் நிற்கிறான். என்ன? பசி தான். மூன்று பேருமே கடுமையான பசியில தான் வந்திருக்கிறாங்க. ஒரு சஹாபியுடைய தோட்டத்துக்கு போவாங்க. அங்கே அந்த சஹாபி மூன்று விருந்தாளிகளையும் கண்ணியப்படுத்தி அவர்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்து விருந்தளிப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடுமையான பசியான நேரத்தில் சாப்பிட்ட பிறகு கூட தோழர்கள்ட்ட சொல்லுவாங்க, இந்த உபகாரத்தை குறித்து அல்லாஹ்ட்ட விசாரிக்கப்படுவீர்கள் என்று. எல்லாம் இருந்தாலுமே கூட எளிமையான வாழ்க்கை, ஒரு படோடாபத்தை விரும்பியதே கிடையாது. ஒரு நாள் பெருமானாருக்காக ஒரு ஆடை வாங்கி வரப்பட்டது. அந்த ஆடையை உடுத்திட்டு தொழுதாங்க. தொழுதவர்கள் ஆ தொழுது முடிச்சாங்க, சலாம் கொடுத்தாங்க, வேக வேகமாக கழட்டிட்டாங்க அந்த ஆடையை. சொன்னாங்க, இந்த ஆடையில் இருக்கிற இந்த வண்ண கோடுகள் தொழுகையில என் கவனத்தை திருப்பிடுச்சு, இந்த ஆடை எனக்கு வேண்டாம், இன்னொரு ஆடையினுடைய பேரை சொல்லி அந்த சாதாரண ஆடையை வாங்கிட்டு வாங்க, இது எனக்கு வேண்டாம் இது. அப்ப பாருங்க, தொழுகையில கவனத்தை திருப்புகிற அந்த ஆடை வேண்டாம், அதை தூக்கி போட்டாங்க. அதனாலதான் உலமாக்கள் சட்டம் சொல்லுவாங்க, பள்ளிவாசலுடைய மெஹராபுல ரொம்ப தேவையில்லாத என்ன இருக்கக்கூடாது, எழுத்துக்கள் வண்ணங்கள் இருக்கக்கூடாதுமா. அதை பார்த்தா தொழுகையாளிக்கு கவனம் சிதறலாம், அதனால அந்த எழுத்துக்கள் வந்து கவனத்தை சிதறடிக்கும் வாங்க. நம்ம முசல்லாக்கள் வாங்குறோம் இல்லையா, அதுல கூட எதுவுமே இல்லாத முசல்லா தான் முஸ்தஹபுன் ஃபத்வாக்கள்ல இருக்குது. எதுவுமே இருக்கக்கூடாதான். அதுல மஸ்ஜித் நபவியுடைய படம் உருவ தோற்றமா இருக்கலாம், மஸ்ஜிதுல் ஹராமுடைய தோற்றமா அது கூட இருக்கக்கூடாது. அதுக்கு அவங்க சொல்ற ஒரு காரணம் என்ன, அதுல காபாவுடைய தோற்றம் இருக்குன்னா நீங்க அத்தஹியாத் இருப்புல அதுக்கு மேல உட்கார்றது கூட அதை இழிவுபடுத்துறது. அதுல மஸ்ஜித் நபவி இருக்குதுன்னா நீங்க இருப்புல உட்கார்றது அதை இழிவுபடுத்துறது. ஒண்ணுமே இல்லாம வெறும் பிளெயினா உள்ள முசல்லா வாங்கன்னு சொல்லுவாங்க. நாம சொல்ல வந்தது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால ஒரு ஆடம்பரமான, அது என்ன ஆடம்பரமா இருந்திருக்கும், அவங்க வளமையா அணிகிறதை விட கொஞ்சம் மிருதுவான துணி, அந்த ஒரு துணியை பார்த்துட்டு அவங்களால ஒரு ரெண்டு ரக்கா தொழ முடியல, சலாம் கொடுத்ததும் தூக்கி போட்டுறாங்க. எளிமையாக வாழ்ந்தவர்களுக்கு அந்த ஆடம்பரம் பிடிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஜ்ரத் அலி ஃபாத்திமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விருந்துக்கு அழைக்கிறாங்க. பெருமானாரை அழைப்போமே என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் அப்படியே நின்னாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பிட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாலே போனாங்க. யாரை சொல்லதான் ஏன் வந்துட்டு திரும்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உங்க வீட்டு முன்னால ரொம்ப என்னங்க அதாவது வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு ஸ்கிரீன் தொங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஸ்கிரீன் இருக்கிற வீட்டுக்கு ஒரு நபி வருவது பொருத்தம் அல்ல, இங்கே நான் எப்படி வர முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பிடுறாங்க. எல்லா நிலைகளிலும் எல்லாருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எளிமையை தான் கற்றுக் கொடுப்பாங்க. எளிமை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முஆத் இப்னு ஜபல் அவர்களை யமன் நாட்டுக்கு அனுப்பும் போது சொன்னாங்க, ஈயாக்க வத்தனஅம், முஆதே ஆடம்பரமான வாழ்க்கையிலிருந்து உம்மை எச்சரிக்கிறேன். ஃபைன்ன இபாதல்லாஹி லைஸூ பிமுத்தனஇமீன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் ஒருபோதும் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. அதனால தான் சஹாபாக்கள்ல பணக்காரர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லாருமே எளிமை தான், எல்லாம் இருந்துச்சு. ஃபதாலத்து இப்னு உபைத் அப்படிங்கிற ஒரு சஹாபி எகிப்தில் அமீராக இருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு ஒரு சஹாபி போறாங்க, ஒரு விஷயமா பேசுறதுக்கு. போன இடத்துல அந்த ஃபதாலத்து இப்னு உபைதுடைய எளிமையான தோற்றம், வீடு, இதையெல்லாம் பார்த்து அவருக்கு ஆச்சரியம். அவங்க கேட்பாங்க, என்னங்க இந்த ஊருக்கே நீங்க தான் அமீரா இருக்கிறீங்க, இந்த ஊருக்கே நீங்க ஆட்சியாளராக இருக்கிறீங்க, ஆனா இவ்வளவு சாதாரணமா இருக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹானா அனில் இர்ஃபா, பெருமானார் எங்களை ஆடம்பரத்தை விட்டும் தடுத்தாங்க. ஒரு ஆட்சியாளராக இருப்பவரால் அவர் வசிக்கிற வீட்டை, அவருடைய அறையை, அவர் உடுத்துகிற உடைய கொஞ்சம் நல்ல உடையா அடுத்த முடியும். பெருமானார் தடுத்தாங்க. அதனால நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் எல்லாமே முடியும் என்றாலும் நாங்கள் அதை விரும்பல. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் அப்படி உருவாக்குனாங்க. எனவே நீங்கள் புரிந்துக்க கூடாது, எல்லாம் இருக்கதானே செய்து, எல்லாம் இருப்பவர்கள் தான் எளிமையாக இருக்கணும். அந்த எளிமைக்கு பேர் தான் மிஸ்கீன். ஒண்ணுமே இல்லாதவனுக்கு பேர் அல்ல. பெருமானார் அந்த வாழ்க்கையை தான் அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா, யா அல்லாஹ் எளிமையாக வாழச் செய், எளிமையாக மரணிக்க செய், எளிமையான மனிதர்களோடு எழுப்பச் செய். இதான் அவங்க அல்லாட்ட கேட்கிற துவா. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களை பற்றி சொல்லுவாங்க, அப்துல்லாஹ் இப்னு தீனார் அப்படிங்கிற ஒரு தாபியை சொல்லுவாங்க தன்னுடைய தோழர்களிடத்துல, நீங்க என்ன பார்த்து ஜாஹிதுங்கிறீங்க, ஜாஹிதுனா உலகப்பற்றற்ற மனிதன் அர்த்தம். நீங்க என்ன பார்த்து சொல்றீங்க உலகப்பற்றற்றவர்னு சொல்லி, ஆனா உலகப்பற்றின்மை என்று சொல்வதற்கு தகுதியானவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான். ஏன்னா அவர்கிட்ட துனியா இருந்துச்சு, அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, இருந்தும் கூட அவர் எளிமையா வாழ்ந்தார். அவர் தான் உலகப்பற்றற்ற தன்மைக்கு உதாரணமாக கூறப்பட தகுதியானவர். எல்லாம் இருந்துச்சு, ஆனா சாதாரண வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை தான்.